யார்? சகுனியா? வாருங்கள்.
வேந்தே, தங்களது மூத்த மகன் துரியோதனன் சில நாளாய் மனதில் விசனம் கொண்டு ஊனுறக்கமின்றி நாளுக்கு நாள் மிகவும் மெலிந்து காணப்படுகிறான். அதை தாங்கள் என்னவென்று விசாரிக்கவில்லையா?
அப்படியா? யாரெங்கே? யாரெங்கே?
வணக்கம் வேந்தே.
துரியோதனனை அழைத்து வா.
ஆகட்டும் அரசே.
வணக்கம் தந்தையே, தாங்கள் என்னை அழைத்து வரச் சொன்னீர்களா?
ஆ மகனே, குழந்தாய் துரியோதனா, இப்படி வா. மகனே, நீ மிகுந்த துயரமடைந்து மெய்தளர்ந்து சோர்வடைந்துள்ளதாக தெரிகிறது. அதற்கு காரணம் ஒன்றும் தெரியவில்லையே. ஏன், உனக்கு என்ன குறை? என்னுடைய ராஜ்யம் முழுவதும் அனுபவிக்கிறாய். வெகு ராஜாக்கள் உன் கீழ்படிந்து இருக்கிறார்கள். உன் தம்பிமார்கள் அனைவரும் உன் சொல்படி நடக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இத்தனை இருந்தும் ஏன் விசனப்படுகிறாய்?
அப்பா, உண்பதும் உதப்பதும் ஊண்பதும் பூரிப்பதும் யாருக்குத்தான் கிடைக்காது. இதையெல்லாம் ஒரு சந்தோஷம் என்று எண்ணி மகிழ்வது இன்பமல்ல. இன்னும் எத்தனையோ இருக்கிறது. அதையெல்லாம் நான் எவ்வாறு எடுத்துரைப்பேன்? தந்தையே, தரணியாளும் தார்வேந்தன் தன் மரணத்தையும் தன் மார்போடு அணைத்து மகிழ்வான் என்பது உண்மை. ஆனால் இந்த வணங்காமுடியோனின் வாழ்வுதனில் தாழ்வு என்பது ஏற்பட்டு விட்டால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது.
துரியோதனா, நீ சொல்வது எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. சற்று விளக்கமாக சொல்லப்பா.
விளக்கம் கலக்கத்தால் இழைக்கப்பட்டு நிலைகுலைந்து நிற்கும் என்னால் எப்படி அப்பா விளக்கம் கூற முடியும்?
என்ன கலக்கமா? ஏன், எதற்காக கலங்க வேண்டும்?
மன்னா, பாண்டவர்கள் நடத்திய யாகத்தையும் அவர்கள் கட்டியுள்ள அரண்மனையும் பார்த்து வந்ததிலிருந்தே துரியோதனன் செயலிழந்து மனம் தளர்ந்து தத்தளித்து தவித்துக் கொண்டிருக்கிறான்.
சே, சாதாரண செல்வத்தை கண்டு சஞ்சலப்படுவதா? வேடிக்கையாக அல்லவா இருக்கிறது.
அப்பா, சாதாரண செல்வமா அது? தேவர்கள் மூவர்கள் யாரிடத்திலும் இல்லாத அனைத்து திரவியங்களும் அங்கேதான் கொட்டி குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமா, அவர்கள் அமைத்துள்ள அரண்மனையைப் போல் அமைத்து உள்ள அரண்மனையின் அழகிற்கு அந்தரத்தில் உலாவுகின்ற சந்திர சூரியனும் ஈடாக மாட்டார்களே. அது மட்டுமா, இந்த உலகத்தில் உள்ள மன்னர்கள் அனைவரும் அவர்களுக்கு அடங்கி நடக்கிறார்களே.
இதையெல்லாம்
இதையெல்லாம் கண்ணால் பார்த்த என்னால் முடிந்தால் போர் செய்து வெற்றி பெற்று அவர்களின் செல்வத்தை நான் அடைய வேண்டும். இல்லாவிட்டால் என் உயிரை விடவும் தயங்க மாட்டேன். இது இரண்டில் ஒன்று நடக்காவிட்டால் என் துக்கம் தீராதப்பா.
கேளப்பா துரியோதனா, பாண்டவர்கள் மிகுந்த பராக்கிரமசாலிகள். அவர்களை போரிலே வெற்றி கொள்ள நினைப்பது எட்டாத கிளையில் இருக்கும் கனியை பறிக்க நினைக்கும் புல்லனை போல் ஆகிவிடும். ஆகையால் உனக்கு ஒரு உபாயத்தை சொல்கிறேன். நான் சூதாடுவதில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவன் என்பது உனக்கு தெரியும். ஆகையால் இப்படி செய்து விடுத்து முடலாம். பாண்டவர்களோடு சூதாட வரும்படி செய்துவிட்டால் உன் எண்ணம் ஈடேறும் மருமகனே.
அப்பா, மாமா, சகுனி மாமா சொன்னதை கேட்டீர்களா? அதன்படி இவரை கொண்டு தர்மபுத்திரனை சூதாடச் செய்து அவன் செல்வத்தை அத்தனையும் நான் கவர்கிறேன். இதற்கு தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும்.
மகனே துரியோதனா, நன்றாக சிந்தித்து பாரப்பா. பாண்டவர்கள் பண்புள்ளவர்கள். அது மட்டுமா, உன்னிடத்தில் மிகுந்த அன்புள்ளவர்களாச்சே.
<laughs> ஆம், அன்புள்ளவர்கள், <laughs> அளவுக்கு மீறிய அதிகார போக்குள்ளவர்கள், பண்புள்ளவர்கள், பாராளும் வேந்தர்களை பணி வைக்க நினைப்பவர்கள், இப்போ உலகத்தில் உள்ள செல்வங்களை அத்தனையும் கொள்ளையடித்து ஓரிடத்தில் குவித்து வைத்திருக்கும் கொடியவர்கள். நாட்டிலே வல்லவன் காட்டிலே நல்லவன் என்று எவனும் இருக்கக்கூடாது என்று எண்ணுபவர்கள், தான் என்ற கர்வம் படைத்தவர்கள். தந்தையே, பண்புள்ள பாண்டவர்களிடம் பணிந்து வாழ்வதை விட நாட்டிலே வல்லவன் என்ற நல்ல பெயரோடு நாட்டிலே வாழ ஆசைப்படுகிறேன். இதற்கு தாங்கள் அனுமதி அளிக்காவிட்டால் என் உயிரை விடவும் தயங்க மாட்டேன். இது சத்தியம்.
மகனே, சற்று பொறுமையாக இரு. நீ சொன்னதை சற்று யோசித்து முடிவெடுக்க வேண்டும். எதற்கும் என் தம்பி விதுரனோடு கலந்து ஆலோசித்த பிறகு செய்வோம்.
அப்பா, உங்கள் தம்பி விதுரன் மிகுந்த புத்திசாலிதான், அனைத்து நூல்களையும் கற்றுணர்ந்தவர்தான் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அந்த பாண்டவர்கள் மீது மிகுந்த பாசம் உள்ளவர் அப்பா. நான் சொன்ன இந்த கருத்தை கட்டாயம் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
துரியோதனா, நான் இதுவரையிலும் என் தம்பி விதுரனை கலக்காமல் எந்த காரியத்தையும் செய்ததில்லை. இதை மட்டும் நான் எப்படி செய்வேன்? எப்படி இருந்த போதிலும் உன் எண்ணம் ஈடேறும். சென்று வாருங்கள்.